வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம மரபணு ஜோதிடத்துல நீங்கள் சொல்லாத ஒரு விஷயம் வந்து ஆயுள் கணிதம்.
ம்.
ஆஹ் நிறைய பேர் பாரம்பரிய ஜோதிடத்துல தசாப்தி கோச்சாரம் அவங்க கிரக நிலையை வச்சு நம்ம பதில் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும் நீங்க அந்த ஆயுதத்தை பத்தி நீங்க பேசினது கிடையாது.
ஓகே.
அப்படி ஏதாவது ரூல் இருக்குங்களா? ஏன்னா நீங்க முடிஞ்சவங்களை தீர்க்காயில் அற்பாயில் ஜாதகம் வச்சு அதுக்கான ரூல் சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
ஆனா ஆபத்துக்கான ரூல் ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அதை பத்தின ஒரு விளக்கம் தெளிவு கொடுத்துட முடியுங்களா?
தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா ஏன் வந்து அதை பத்தி வந்து ரொம்ப தெளிவா நான் அதை பத்தி வந்து நம்ம இது நாள் வரைக்கும் பேசல அப்படின்னா, ஆஹ் அது வந்து ஆய்வுல இருக்கக்கூடிய விஷயம். அது ஒண்ணு. எப்பவுமே நம்ம வந்து ரிசர்ச் முடிச்சுட்டு தானே நம்ம ஒரு விஷயத்த வந்து வெளியிட முடியும். ஆய்வுலயே நம்ம வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு விஷயத்த நம்மளோட நமக்கு போதுமான ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி நம்ம வெளியே சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து இவ்வளவு நாள் அதை பத்தி நம்ம பேசுனது கிடையாது.
கண்டிப்பா.
இப்ப கூட ஆஹ் அதனுடைய ஆய்வுல நமக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் தகவல்கள் நமக்கு வந்து கிடைக்குதுன்னு அந்த தகவல்களை மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ண போறோமே ஒழிய, இந்த ப்ரோக்ராம் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம நம்ம சில ஃபார்முலாஸ் நம்ம சில ரூல்ஸ் வந்து நம்ம இதுல டிஸ்கஸ் பண்ணுவோமா. ஆனா அந்த ரூல்ஸ் வந்து நம்ம இங்க எதுக்காக டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னா, இந்த ஃபியூச்சர் ரிசர்ச் ஸ்கோப்னு சொல்லுவாங்க இல்லையா, மேலதிக ஆய்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து ஆய்வு பண்றதுக்கு சில விஷயங்களை நம்ம தூவி விட்டுட்டு போவோம்ல, டாபிக்ஸை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்க வந்து இது ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, இன்னைக்கு பேச போறது.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஆஹ் மரபணு ஜோதிடத்துல வந்து கால கணிதம், அதாவது கால நிர்ணயம் அப்படின்றது கிடையாது இல்லைங்களா. மரபணு ஜோதிடத்துல கால கால நிர்ணயம் கிடையாது. இது நடக்குமா நடக்காதா, இது எப்ப நடக்கும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளேயே நம்ம இல்லை. ஆனாலும் கூட இந்த ஆய்வுல பத்தி தொடர்ந்து கேள்விகள் வந்துட்டே இருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், இன்னைக்கு கூட எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் வந்து எப்படி வந்துச்சுன்னா, ஒரு குழந்தை இறந்துருச்சு, ஆஹ் ஒரு சிறுவன் வந்து தவறிட்டாரு, ஓகேங்களா. இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அவர் இப்ப இறந்துட்டாரு சார், இறந்து ஒரு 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 வாரமோ ரெண்டு வாரமோ தான் ஆச்சு, ஆஹ் வீட்டுல நிறைய பிரச்சனையா இருக்குது, அவர் எதனால இறந்தாருன்னு ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கேக்குறாங்க. இது கேள்வி.
ஓகே.
இது நீ கேட்ட கேள்வி. அவர் இறந்துட்டாரு, இறந்து ஒரு ஒன்று இரண்டு கழிந்து விட்டது. அவங்க இப்ப என்னன்றாங்க, இறந்தவருடைய ஜாதகத்தை என்ன பார்க்க சொல்றாங்க. அதுவே முதல்ல தவறு. இறந்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்க கூடாது, ஓகேங்களா. பிறக்காத ஒரு குழந்தைக்கு ஜாதகம் முடிவு பண்ணி இந்த நேரத்துல தான் குழந்தை பிறக்கணும்னு நம்ம சொல்லவே கூடாது, தீர்மானிக்க கூடாது. இறந்தவங்களுக்கு நம்ம ஜாதகம் பார்க்கவும் கூடாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இறந்து ஆயுள் முடிந்த ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்க சொல்றாங்க. சரி, அப்படியே ஆய்வின் நோக்கத்துக்காக அதை பார்த்தாலும் அவங்க இப்ப என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் என்னன்னு நாங்க கண்டுபிடிக்கணும் சார் அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த கேள்வி கொஞ்சமாவது நடைமுறைக்கு ஒத்து வர ஒரு கேள்வியா?
சரி, அப்படியே இறந்தவங்க ஜாதகத்தை பார்த்து அது மூலியமா நம்ம என்னமா தெரிஞ்சுக்க போறோம்?
எந்த ஒரு பலனும் இல்லை.
அவர் எப்படி இறந்தாருன்னு அவங்களுக்கே தெரியுமே, சம்பந்தப்பட்ட நபருக்கே தெரியுமே.
ஓகே.
நம்ம கர்ம தொடர்பு எடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? சரி, அப்படியே நம்ம ஆய்வுக்கு பயன்படுத்திட்டாலும் கூட அதை வச்சு இனி வரக்கூடிய நபர்கள் இப்படித்தான் இறப்பார்கள், இந்த வயசுலதான் இறப்பாங்கன்னு அறுதிட்டு நம்மளால சொல்ல முடியுமா? அது எவ்வளவு ரிஸ்கான விஷயம். ஆனா நம்மளால ஒரு சில டிப்ஸ், நம்மளோட ஆய்வுல கிடைச்ச ஒரு சில தகவல்களை ஆராய்ச்சியினுடைய ஒரு சுவாரஸ்யத்துக்காக நம்மளால பகிர முடியும். அது அது என்னன்றதை நான் இப்ப சொல்றேன். ஆயுளுக்கு காரகத்துவமான கிரகம் வந்து யாருங்கம்மா?
சனி.
சனி. ஓகே, நம்ம வந்து எப்பவுமே டைரக்டா ஒரு கிரகத்தை நம்ம வந்து பார்க்க மாட்டோம். நம்ம வந்து எப்படி பார்ப்போம்? ஒரு கிரகத்தை வந்து கிரகமா பார்க்காம சனினா சனியினுடைய கர்ம பதிவு தான் நம்ம வந்து பார்ப்போம்.
ஆமா.
சோ அப்படி பார்க்கும் பொழுது இங்க நான் வந்து ஒரு தகவலை ஷேர் பண்றேன், மக்களுக்கும் ஷேர் பண்றேன், இதை பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட மாணவர்களுக்கும் ஷேர் பண்றேன். எதுக்காக ஷேர் பண்றேன் அப்படின்னா, நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்களா? நீங்க ஆய்வு பண்ணணும். நீங்க ஆய்வு பண்றதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆஹ் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், இறந்தவங்க ஜாதகத்துல நீங்க அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம், ஆய்வு செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா உயிரோடு இருக்கிறவங்க ஜாதகத்துல நீங்க அதை ஆய்வு செஞ்சு பார்க்க முடியாது. இறந்தவங்க ஜாதகத்தை வச்சுதான் நீங்க அதை ஆய்வு செஞ்சு பார்க்க முடியும். அப்படி ஆய்வு செஞ்சு பாருங்க. அது என்னன்னா, இந்த தசா புத்தி அந்தரம் சூட்சமம் எல்லாம் வருது இல்லம்மா எல்லாருக்குமே, ஏதாச்சும் ஒரு கிரகத்தோடைய தசையோ புத்தி, அப்புறம் அந்தரம், அப்புறம் அந்த சூட்சமம் அதிசூட்சமம், அந்த மாதிரி சப் பீரியடு சப் சப் பீரியட் எல்லாம் வந்துட்டு இருக்கும்ல, அது ஒண்ணு.
ஓகே.
அப்புறம் இந்த கோச்சார கிரகங்கள் சுத்திட்டு இருக்கும்ல பிளானட்ஸ், இது எய்தர் கோச்சார ஆஹ் கிரகங்களினுடைய சுழற்சி அல்லது தசாபுத்தியினுடைய சுழற்சி, இந்த ரெண்டுத்துல லக்னம் லக்னாதிபதி கூட ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய அல்லது ஒரு குறிப்பிட்ட பாவ அதிபதியினுடைய தசை புத்தி யாரெல்லாம் மரணிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த குறிப்பிட்ட பாவ அதிபதியினுடைய தசை புத்தி வருதான்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அது என்னன்னா, ஆறாம் பாவ அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமம். அப்படி இல்லை என்றால் புதன் கிரகத்தினுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமம். நல்லா கவனிங்க, ஆறாம் பாவ அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமம் அவங்கவுங்க லக்னத்துல இருந்து. ஓகேங்களா? புதன் கிரகத்தினுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமம் எது கூட? ஆ எட்டாம் அதிபதியினுடைய தசை கூட எட்டாம் அதிபதியோடைய புத்தி கூட, எட்டு ஆறு அப்படி இல்லைன்னா எட்டு வித் புதன், இது கூட லக்னாதிபதி. இந்த தசை புத்தி அந்தரத்துல இது மூணும் கலந்து இருக்கணும். லக்னம் லக்னாதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம், ஆஹ் இது எட்டாம் அதிபதியினுடைய புத்தி, புதனுடைய அந்தரம் அல்லது ஆறாம் அதிபதியினுடைய அந்தரம், எய்தர் தசை புத்தி அந்தரம் அல்லது ஆஹ் இது இந்த மூணு காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒண்ணுத்துலயாவது சப் பீரியட் சப் சப் பீரியட்லயாவது மூன்று பாவத்தினுடைய தொடர்பு இருக்கணும். ஒன்னு ஆறு எட்டு, அப்படி இல்லை என்றால் ஒன்னு எட்டு அதோட புதன். ஓகேங்களா? எதுக்காக சொல்றேன்னா, இப்போ இறந்தவர்களுடைய ஜாதகத்தை வச்சுதானே ஆயுள் கணிதம் செக் பண்ணுவாங்க. எப்பவுமே ஒரு ஆய்வுக்கு எடுத்து செக் பண்ணுவாங்க. இப்ப இந்த ப்ரோக்ராம பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ப்ரோக்ராம பார்க்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில செக் பண்றவங்க இறந்தவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மூணு விஷயம் அவங்களுடைய தசை புத்தி அந்தரத்துல கிராஸ் ஆச்சான்னு பாருங்க. லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, அது கூட எய்தர் புதன் திசையினுடைய புத்தி அந்தரம், அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதியினுடைய புத்தி அந்தரம். இதாம்மா சூட்சம தகவல்.
ஓகேங்க.
ஏன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு சனியினுடைய கர்ம பதிவை சொல்லக்கூடிய பாவம் இல்லையா?
ஆமா.
புதன்ற கிரகம் ஒன்பது நம்மளுடைய நவக்கோள்கள்ல சனியினுடைய கர்மாவை எடுத்து உரைக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் புதன். ஆக எய்தர் புதனுடைய தசை புத்தி அந்தரம், அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம். இதுல நீங்க இன்னும் கவனிக்கணும், கவனிக்கத்தக்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டிஃபால்ட்டா கால புருஷனுக்கு முதல் வீடு எதுமா? மேஷம் தானே. அந்த கால புருஷனுக்கே வந்து பாத்தீங்கன்னா மேஷம்ல உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமாக கேதுவனுடைய அஸ்வினி நட்சத்திரம் தான் இருக்கின்றது. ஆனால் கடைசி நட்சத்திரமா உங்களுக்கு வருது பாத்தீங்கன்னா ஆயில்யம் தான் வரும். அதே மாதிரி மகம் நட்சத்திரத்துல ஆரம்பிக்கும், கடைசி நட்சத்திரம் உங்களுக்கு முடியறது வந்து கேட்டை நட்சத்திரத்துல முடியும். மூலம் கேதுவனுடைய நட்சத்திரம் ஆரம்பிக்கும், கடைசி உங்களுக்கு முடியறது ரேவதி நட்சத்திரத்துல முடியும். அப்ப நீங்களே கவனிங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒன்பது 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 நட்சத்திரமா நம்ம செட்டா பிரிச்சு வச்சிருக்கோம்ல, அந்த ஒன்பதுல கடைசியில முடியிற அந்த மூணு மூணு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கரெக்டா புதனுடைய நட்சத்திரம் தான் உங்களுக்கு முடியும். அதான் எண்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்கும், மறுபடியும் முடியும், மறுபடியும் ஆரம்பிக்கும். அப்ப இறுதியில வர்றது உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரம் தானே. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு புதனினுடைய மூல திரிகோண வீடான கன்னி தானே. ஓகேங்களா? சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட கன்னி தானே. ஆக எய்தர் நம்ம லக்னத்துல இருந்து ஆறாம் பாவ அதிபதியினுடைய தசை புத்தி அந்தர சூட்சமம், இந்த சைக்கிள்ல ஏதாச்சும் ஒரு ஒண்ணுத்தினுடைய தொடர்பு மற்றும் எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பு. அப்படி இல்லை என்றால் எட்டாம் அதிபதியோடு புதன் என்கிற கிரகத்தினுடைய தொடர்பு, ஒன்னு எட்டு புதன், ஒன்னு எட்டு ஆறாம் அதிபதியினுடைய தொடர்பு, இதனுடைய தொடர்பு கண்டிப்பாக ஒருவருடைய இறக்கும் தருவாயில் இது கண்டிப்பா காம்பினேஷனா வந்துருது. இந்த மூணுத்துல ஏதாவது ஒரு காம்பினேஷனா வந்துருது. இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, நான் செக் பண்ண, இப்போ நம்ம வந்து அதுக்காக ஃபுல்லா இறந்தவங்க ஜாதகங்களா வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் உட்காந்து ஆய்வு பண்ண முடியாது. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
நமக்கு ஏதோ நம்மளுடைய சர்க்கிள்ல தெரிஞ்ச சில நூறு ஜாதகங்கள், ஒரு ஐம்பது ஜாதகமோ ஒரு நூறு ஜாதகத்துக்குள்ளேயோ நம்ம செக் பண்ணும்பொழுது கரெக்டா அவங்க வந்து இறக்கும் தருவாயில் எப்போ அவங்க மரணம் அடைகிறாங்களோ அல்லது எப்போ அவங்களுடைய ஆன்மா இந்த கூட்டை விட்டு பிரியுதோ அந்த டைமு அந்த தசா புத்தி அந்த சூட்சமம் இந்த சப் பீரியட் சப் சப் பீரியட்ல இந்த விஷயம் கண்டிப்பா கிராஸ் ஆயிடுது. இந்த விஷயம் கிராஸ் ஆகாம உயிர் பிரிவது கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனா இதை நான் ஒரு ரூலா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ரூலா அறிவிக்க முடியாது. ஏன் அறிவிக்க முடியாது? இது இன்னும் ஆய்வில் தான் இருக்கின்றது. அதனாலதான் ஆய்வு பண்ணிக்கோங்கன்னு ஆப்ஷன் உங்ககிட்டே விட்டுட்டேன்.
ஓகே.
ஒண்ணு. அப்புறம் இதுல இன்னொரு நடைமுறை சிக்கல் ஒண்ணு இருக்குமா. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். என்ன டவுட் வரும்னா, சார் நீங்களே சொல்லியிருக்கீங்க எல்லா திசையிலையும் எல்லா கிரகத்தோட புத்தி எல்லா புத்திலையும் எல்லா கிரகத்தோட அந்தரமும் வந்துரும் அப்படின்னு நம்மளே சொல்லியிருக்கோம்ல. அப்போ எல்லா திசையிலையும் எல்லா புத்திலையும் எல்லா அந்தரத்திலையும் புதனுடைய புத்தி வந்துரும்ல, புதனுடைய சப்பீரியட் வந்துரும்ல, ஆறாம் பாவ அதிபதியினுடைய தசை புத்தி காலம்லாம் வந்துரும்ல.
ஆம்.
அப்படி பார்த்தா ஒவ்வொரு திசையிலையும் ஆறாம் அதிபதியினுடைய புத்தி அல்லது புதன் புத்தி வந்துரும். ஒவ்வொரு புத்திலையும் ஆறாம் அதிபதியினுடைய அந்தரம் புதனுடைய அந்தரம் வரும். ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் என்ன சார் ஒவ்வொரு தடவையும் ஒருத்தர் செத்து செத்து சார் விளையாடிட்டு இருப்பாங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க கரெக்டா அந்த உயிர் பிரியிற அந்த ஒரு சூழல் வரும்பொழுது கரெக்டா இது கிராஸ் ஆகும்போது இதுதான் அது வந்து சந்திக்கிற ஒரு டிராபிக்ல சிக்னல் பாயிண்ட் மாதிரி இது வந்து சந்திக்கிற இடம்.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி கோச்சார கிரகத்தினுடைய பார்வையெல்லாம் பார்ப்பாங்களே இந்த நாடி ஜோதிடத்துல. இப்ப நீங்க பிருகநந்தி நாடியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னமே அவங்களுக்கு வந்து கணக்கு கிடையாது. அது ஒரு ஜோதிட முறை, பழமையான ஜோதிட முறை தான் நாடி ஜோதிடம். அந்த நாடி ஜோதிடத்துல வந்து சாயா கிரக நாடி இருக்குது, பிருகநந்தி நாடி இருக்கு. பிருகநந்தி நாடியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லக்னமே கணக்கு கிடையாது. குருன்ற கோள் நமக்கு எங்க நம்ம ஜாதகத்துல எங்க இருக்காரோ அதுதான் லக்னம். அதை வச்சுதான் அவங்க வந்து பலன் பார்ப்பாங்க. அதுலயுமே அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி அதனுடைய காம்பினேஷன் கோச்சார காம்பினேஷன் எல்லாம் பார்ப்பாங்க. நீங்க அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட உங்களுக்கு வந்து இந்த இந்த பாதகாதிபதி மாரகாதிபதியினுடைய சைக்கிள் எல்லா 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 ஒவ்வொரு சுற்றுக்குள்ளேயும் வந்துரும்ல, ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்குள்ளேயும் வந்துரும்ல, ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்குள்ளேயும் வந்துரும்ல.
ஓகே.
அதனால நீங்க அப்படி பார்த்துட்டீங்கனாலும் இந்த வயசுதான் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா ஒவ்வொரு கோச்சார சுழற்சியின் போதும் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அந்த அந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்னாதிபதியினுடைய தசை புத்தி அந்தரமும் வந்துடும். கோச்சாரத்துல ஒண்ணு ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட கோள்கள் சந்திச்சிரும், எப்படியாவது சந்திச்சிரும். ஆனால் உயிர் பிரியும் தருவாயில் கண்டிப்பாக இதனுடைய சம்பந்தம் கோச்சாரத்திலோ தசாபுத்திலோ நிச்சயமாக உண்டு.
வேண்டுமென்றால் உங்களுக்கு ஏதாச்சும் ஆய்வு செய்யும் ஆர்வம் இருந்தால் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆய்வு இருந்துச்சுன்னா இந்த ஒரு கருத்து இருக்கு பாருங்க, ஒன்னு ஆறு எட்டு இருக்கு பாருங்க காம்பினேஷன், அல்லது ஒன்னு எட்டு புதன் இருக்கு பாருங்க, இந்த காம்பினேஷனை கோச்சாரத்திலேயோ அல்லது தசாபுத்திலேயோ நீங்கள் தாராளமாக ஆய்வு செய்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒண்ணு. இது இல்லாம ஆஹ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உயிர் பிரியறது இல்லை இல்லம்மா.
கரெக்ட்.
ஓகேங்களா? சில பேர் வந்து நோய் வாய்ப்பட்டு இறப்பாங்க, சில பேர் வந்து சின்ன வயசுலயே ஏதாச்சும் ஒரு குறைபாடுனால இறந்து போறாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமா தொண்ணூறு வயசு நூறு வயசு கடந்தும் நல்ல ஆரோக்கியமா இருந்து பொறுமையாக இறக்குறாங்க. அது தீர்க்காயுசுக்கு மேல இருக்குது. அந்த மாதிரி நீங்க வந்து கேட்டகரி நிறைய பிரிக்கலாம். விபத்துல எல்லாம் இறந்து போறாங்கல்ல நிறைய பேர்.
ஆமா.
ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஆஹ் இந்த ஒண்ணு ஆறு எட்டு அல்லது ஒண்ணு எட்டு புதன் இவங்களுடைய தசை புத்தி அந்தரம் இவங்களுடைய கோச்சாரத்தோடு சேர்த்து இந்த விபத்துல இறந்து போறவங்களுக்கு இன்னொரு கிரகத்தினுடைய தொடர்பும் தசை புத்தி அந்தரத்துல அல்லது கோச்சாரத்துல இருக்கும். அது எந்த கிரகம்னா ராகுவின் கர்ம பதிவை சொல்லக்கூடிய குரு கிரகம். குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், அப்படி இல்லை என்றால் கோச்சார குருவினுடைய பார்வை லக்னத்துக்கு மேல படுறது, இந்த மாதிரி தொடர்பு வந்து எது கூட ஒன்னு எட்டு புதன் கூடவும் ஒன்னு எட்டு ஆறாம் பாவத்து கூடவும் சேர்ந்திருக்கும். அப்போ நம்மளுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமோ அதிசூட்சமோ இதுல எதா பல கிரகங்கள் வந்துரும்ல, ஒரு நாலஞ்சு கிரகத்தினுடைய தொடர்பு வந்துரும்ல, அதுல இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போறவங்க, இந்த புற்றுநோயினால இறந்து போறவங்க, எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிச்சு இறந்து போறவங்க, அல்லது உங்களுக்கு வந்து ஆஹ் இப்ப இந்த கே இந்த ரசாயனம் பட்டு கெமிக்கல்னால உங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போறவங்க, இந்த மாதிரி ராகுவினுடைய காரகத்துவத்தினால யாரெல்லாம் இறந்து போறாங்களோ அந்த இறக்கும் தருவாயில கண்டிப்பாக அந்த தசை புத்தி அந்த இடத்துல ஒண்ணு குரு வந்துடுறாரு. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் அதிபதியினுடைய தசை புத்தி அந்த இடத்துல ஏதாச்சும் ஒருத்தர் ஒரு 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 பகுதியில ஒன்பதாம் அதிபதி வந்துடுறாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி இறப்பது அப்படின்றது பல விதம் இருக்குது, இறப்புகள் பல விதம் இருக்குது. ஆனா எக்ஸ்பைரியும் இருக்குது, டெத்தும் இருக்குது, நேச்சுரல் டெத் இருக்குது, அன்நேச்சுரல் டெத் இருக்குது, பல விதங்கள் இருக்குது. இத உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இன்னும் ஆய்வு ஆய்வு ஆய்வுன்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு போனோம்னா நிறைய போலாம். ஆனா அதை வாழும் காலத்தில் நம்மளோட ஜாதகத்தை பார்த்துட்டு எப்படி எப்படி எல்லாம் இருக்கும் எப்படி எல்லாம் இருக்கும்னு பார்த்துட்டு இருந்தோம்னா சத்தியமா சொல்றேன் நம்மளுடைய நிம்மதி தான் போகும். உண்மையாமா?
கரெக்ட், பக்கா.
எதுக்காக பண்ணலாம்னா இறந்தவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஏன்னா ஏன்னா ஏற்கனவே அவங்க தவறிட்டாங்க, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியும் பட்சத்துல இந்த கணக்கும் இந்த ஃபார்முலாவும் அந்த ஜாதகத்திற்கு கூடிய ஒரிஜினல் தசாபுத்தி நிலையும் கோச்சாரம் அவங்க இறக்கும் பொழுது இருந்த கோச்சார நிலையும் சரியாக இருக்கின்றதா அப்படின்றதை சரி பார்ப்பதற்கு இது பெரிதும் உதவும். மற்றபடி முன்னாடியே ஆயுள் கணிதம் அப்படின்ற ஒரு விஷயத்த கணிச்சு நம்ம ஒண்ணும் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அது கணிக்கிறது ஒண்ணுதான், கணிக்காத ஒண்ணுதான். ஏன்னா ஒரு விஷயத்தை மாத்தவே முடியாதுன்னா அது தெரிஞ்சு ஒண்ணுதான், தெரியாட்டி ஒண்ணுதானுங்களேம்மா.
சோ அப்ப அதனால அதுல ரொம்ப போக்கஸ கொண்டு போயிட்டு நம்ம வந்து போட்டு ரொம்ப போட்டு குழ குழப்பிட்டு உழட்டிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்க வேண்டாம். இதுல இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கும். அப்போ ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, சில பேருக்கு ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிடுறாங்க, சரி இவங்களுக்கு வந்து வெறும் மத்தியம ஆயுள் தான், இவங்களுக்கு தீர்காயுசு, இவங்களுக்கு வந்து பாலாரிஷ்டம், இந்த கான்செப்ட்ல இருக்குல்ல, நம்ம ஜோதிடத்துல இருக்குல்ல.
சொல்லுவாங்க.
இப்போ இத வந்து நம்மளுடைய மரபணு ஜோதிடம் எப்படி பார்க்கும்னா ரெண்டு விதமா பார்க்குமா. எப்படி ரெண்டு விதமா பார்க்கும்னா, ஆஹ் ரொம்ப தீர்காயுசு வாழ்றாங்க இல்லையா, தொண்ணூறு நூறுகளை கடந்து வாழ்றாங்க இல்லையா, அவங்களுடைய ஜாதகம் எடுத்து வச்சுங்க. அப்புறம் இந்த ஒரு வயசு ரெண்டு வயசுலயே இறந்து போயிருப்பாங்கல்ல, ரொம்ப சின்ன வயசுல, இந்த பாலரிஷ்டம் சொல்றாங்கல்ல, பிறந்த உடனே ஒரு ஒரு குழந்தை வந்து இறந்து போறது, ஒரு வயசு ரெண்டு வயசுலயே ஒரு குழந்தை இறந்து போறது, அந்த மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்களோட ஜாதகம் எடுத்து வச்சுங்க. இப்ப ரெண்டு ஜாதகம் நம்ம கையில இருக்கு. ஆனா இந்த ரெண்டு ஜாதகத்தினுடைய ஆயுள் பேட்டர்னும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஷாக்கிங்கா இருக்கா? நடைமுறை உண்மை அது. எப்படின்னு கேளுங்க. இந்த ரெண்டு ஜாதகத்திலையும் ஒரே மாதிரி காம்பினேஷன் இருக்கும். என்ன காம்பினேஷன் அப்படின்னா ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கும், அல்லது எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி கூட புதன் தொடர்பு இருக்கும். அப்படி இல்லை என்றால் எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி புனர்பூச சுவாதி அவிட்டம் நட்சத்திரத்துல அமர்ந்திருப்பாங்க. இந்த மூணு விதிக்குள்ளதான் இந்த ரெண்டு ஜாதகமும் இருக்கும்.
ஓகே.
எப்படின்னா எட்டுல புதன், எட்டாம் அதிபதி கூட புதன் ஒரு காம்பினேஷன்மா. எட்டு ஆறு சேர்க்கை, எட்டாம் அதிபதி ஆறுல ஆறாம் அதிபதி எட்டுல, எட்டாம் அதிபதி ஆறாம் ஆறாம் அதிபதியும் சேர்க்கை பார்வை தொடர்பு. ஓகேங்களா? இது கூட லக்ன லக்னாதிபதி இருந்துச்சுன்னா இன்னும் பலம். அப்புறம் மூணாவது எட்டாம் அதிபதியே புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறது. இது கூட லக்னாதிபதியும் புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துல அமர்ந்துருந்துச்சுன்னா இன்னும் பலம். சோ இந்த ஒன்னு ஆறு எட்டு ஒன்னு ஆறு புதனு சாரி ஒன்னு எட்டு புதனு ஒன்னு எட்டு கூட புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு காம்பினேஷன் ஒருத்தர் இருக்கு அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லலாம், ஒண்ணு அவருக்கு தீர்காயுசுக்கும் மேல, அப்படி இல்லைன்னா மத்தியம ஆயுசுக்கும் கீழே.
ஆனா பாரம்பரிய ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, சனி ஆறுல இருந்து அற்பாயுள் சொல்லுவாங்க, எட்டுல இருந்தா தீர்க்காயுள் சொல்லுவாங்க. அது அவங்க பாவத்துக்கு பாவத்துக்கு சனியை மட்டும் வச்சுதான் பேசுவாங்க.
ஆமா, அது வந்து ஆமா அது ஆனா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா சனின்ற கிரகத்தை வச்சு இல்ல பேச,
முழுக்க முழுக்க சனி கிரகம் மட்டும்தான்.
ஆமா சனி கிரகத்தை வச்சு பேசுறாங்க, அல்லது எட்டாம் அதிபதி உங்களுக்கு வச்சு பேசுவாங்க. எட்டாம் அதிபதி லக்னத்துலதான் ஆயுசு தீர்க்கம் அந்த மாதிரி விதியெல்லாம் இருக்கு. சனி சனி லக்னத்துல இருக்கிற பல பேருக்கு ஆயுசு தீர்க்கம் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆயுள்ன்ற விஷயம் சனியினுடைய மரபணு ஜோதிடத்தை பொறுத்தவரை சனியினுடைய கிரகத்தை பேஸ் பண்ணி இல்ல, சனியினுடைய கர்ம பதிவை பேஸ் பண்ணி இருக்குமா. ஓகேங்களா? சோ அப்ப அதனால நம்ம சொல்றது என்னன்னா, இன்னைக்கு நீங்க வந்து ஜாதகங்களை எடுத்து பாருங்க. இந்த பிறந்த உடனே இறந்த குழந்தைங்க அந்த ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாருங்க. ஒண்ணு ஆறு எட்டு காம்பினேஷன், அப்படி இல்லைன்னா எட்டாம் பாவத்து கூட புதன்ற கிரகத்தினுடைய சேர்க்கை, ஒண்ணு எட்டு கூட புதன்ற கிரகம்ன்ற சேர்க்கை, அப்படி இல்லை என்றால் ஒன்னாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறது. இதே ஃபார்முலா, இதே ஆஹ் இது மேக்ஸ், இதே இதே கணிதம் யாருக்கு எந்த ஜாதகத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நூறு தொண்ணூறு நூறு வயசை கடந்து வாழ்றாங்க இல்லையா, அவங்க ஜாதகத்திலயும் அதே ஃபார்முலா தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ இங்க நமக்கு ஒரு டவுட் வருதுல்ல சார், ஆஹ் இது அல்பாயுசுல இறந்தவங்களுக்கும் அதே பேட்டர்ன் அதே சனி கர்மானுடைய தொடர்பு இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டீங்க, நூறு வயசுக்கு மேல வாழ்றவங்களுக்கும் அதே சனி கர்மா அதே பேட்டர்ன் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இந்த ரெண்டுத்துல இவர் வந்து அல்பாயுசுலயே இறப்பாரு, இவர் நூறு வயசுக்கு மேல வாழ்வாருன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? சத்தியமா அதுக்கு ஃபார்முலா கிடையாதுங்கம்மா, சத்தியமா அதுக்கு ஃபார்முலா கிடையாது. ரெண்டுத்துக்குமே ஒரே பேட்டர்ன் தான். அப்ப நீங்க கேட்கலாம், சார் இந்த ரெண்டு பேட்டர்னுமே என்னுடைய ஜாதகத்துல இல்லையே சார். இப்ப சில பேருக்கு அந்த அந்த தொடர்பே இல்லாம இருக்கும்ல.
ஓகே.
அதாவது ஒன்னு எட்டு ஒன்னு எட்டு கூட ஆறாம் பாவ தொடர்பு இல்லாம இருக்கும், ஒன்னு எட்டு கூட புதன் தொடர்பு இல்லாம இருக்கும், ஒன்னு எட்டு கூட புனர்பூச சுவாதி அவிட்ட நட்சத்திர சார தொடர்பு இல்லாம இருக்கும். இப்ப நீங்க சொன்ன இந்த மூணு ஃபார்முலாவுமே என்னுடைய ஜாதகத்துல இல்ல சார். அப்ப நான் எப்படி சார் அல்பாயுசுல வருவேனா இல்ல ரொம்ப மிக தீர்க்க ஆயுசுல வருவேனா? ரெண்டுமே கிடையாது. நீங்களுக்கெல்லாம் ஆவரேஜ் ஆவரேஜ் மத்தியமா இந்த அறுபது டு எண்பதுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த லிமிட் தான்,
Okay. சூப்பர். ஓகே.
அவ்வளவுதான். நீங்க இன்னைக்கும் இப்ப சில குடும்பங்கள்லாம் பாருங்கம்மா, அப்பா தாத்தா வந்து ஒரு நூத்தி பத்து வயசு வாழ்ந்திருப்பாரு, அப்பா நூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாரு. புள்ள வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல் எல்லாமே குறைஞ்சது தொண்ணூத்தி ஒன்பது நூறை கடக்குறாங்க. அந்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஒருத்தர் கடக்குறாங்கன்னாலே அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ஒன்னு ஆறு எட்டு ஒன்னு எட்டு கூட புதன், ஒன்னு எட்டு கூட புனர்பூச சுவாதி அவிட்ட நட்சத்திர கலவை கட்டாயமாக இருக்க வேண்டும். ஆனா அதே குடும்பத்திலேயே ஒரு குழந்தை பிறந்து ரொம்ப சின்ன வயசுலயே இறந்திருக்கும். எந்த குடும்பத்துல ரொம்ப தீர்காயுசு இருக்குதோ அதே குடும்பத்துலதான் அற்பாயுளும் இருக்கும். அந்த குழந்தைக்கும் பாத்தீங்கன்னா அதே காம்பினேஷன் இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப இதுதான் வந்து நம்ம மரபணு ஜோதிடத்தினுடைய பார்வை. இது இல்லாம வந்து ஆயுள வந்து சில பேர் கணிதம் பண்ணுவாங்க. அது வந்து எப்படி கணிதம் பண்ணுவாங்கன்னா, அந்த குடும்ப ஜாதகத்தை சில பேர் கையில எடுத்து வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க தெரியுமா?
ஓகே.
ஒருத்தர் முடியாம இருப்பாரு, ஒரு அறுபது அறுபத்து அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர், அவருடைய ஜாதகம் கையில வச்சிருப்பாங்க. அவருக்கு உடம்பு உடம்புக்கு முடியாம இருக்கும், சீரியஸான ஒரு ஹார்ட்டோ அல்லது லிவரோ அல்லது ஒரு நுரையீரல் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை இருக்கும். மருத்துவம் பாட்டு போயிட்டு இருக்கோம். இவங்க இவங்களுக்கு இருக்கிற காசெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே கரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. சோ அப்ப அந்த ஸ்டேஜ்ல இவரை காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருப்பாங்களே, ரொம்ப பித்தத்துல இருப்பாங்க. அந்த பித்தம் தெளியறதுக்காக வேற வழி இல்லாம என்ன பண்ணிடுவாங்க, ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஜோதிடர்கிட்ட, சார் இவருக்கு ஆயுசு எப்படிதான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. நம்ம அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, அவங்க பாவம் ரொம்ப அவருக்கு மருத்துவத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க, அவர் கஷ்டப்படுறதையும் அவங்க பாத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அந்த அந்த சினாரியோல மருத்துவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவரோட ஜாதகத்தை மட்டும் பார்க்க மாட்டாரு, அவருடைய தசா பத்தி அவருடைய கோச்சாரத்தை மட்டும் பார்க்க மாட்டாரு. பசங்களுடைய ஜாதகம் இருக்குல்ல அதை எடுத்துருவாரு, மனைவியோட ஜாதகம் இருக்குல்ல அதையும் எடுத்துடுவாரு. எடுத்துட்டு மூணு பேர் எல்லாத்தோட ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பார்ப்பாரு. அதுவும் பசங்கள்ல இந்த மனிதருக்கு கொல்லி போடக்கூடிய, அதாவது ஈமக்கிரியை செய்யக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுப்பாரு.
கரெக்ட்.
எடுத்து வச்சுட்டு இவர்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய தசை புத்தி அந்தரம் நடக்குதா பாக்கலாங்களா?
பார்ப்பாங்க. கரெக்ட்.
பத்தாம் அதிபதியினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ அவருக்கு நடக்குதான்னு பார்ப்பாங்க. இவருக்கு தசையோ புத்தியோ அந்தரமா நடக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி கம்பேரிட்டிவா நிறைய விஷயங்களையும் கோச்சாரத்தையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்ப கூட என்ன பண்ணுவாங்க, ஓ இதுவும் வருது அதுவும் கரெக்டா மீட் ஆகுது, அதனால இந்த டைம்ல இருந்து இந்த டைம்குள்ள எதிர்பார்க்கலாம்னு தான் சொல்லுவாங்க. கரெக்டாமா?
ஆமா.
அப்போ கூட சார் கரெக்டா போயிடுவார் சார், அந்த வார்த்தை எந்த ஜோதிடர் வாயிலிருந்து வராது. ஏன்னா அது ஆண்டவனால மட்டுமே தீர்மானிக்கப்பட்டது.
பிறகு வேணா சொல்லுவாங்க.
ஆமா, முடிஞ்ச முடிஞ்ச பிறகு என்ன சொல்லுவாங்க, பாரு நான் சொன்ன பாரு இந்த டைம்ல இருந்து இந்த டைம்குள்ள இந்த ஒரு மூணு வருஷத்துக்குள்ளன்னு சொன்ன பாரு, கரெக்டா பாரு அந்த தசை வந்துச்சு, கரெக்டா புத்தி வந்துச்சு, அவர் போயிட்டாரு. இந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த கால கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை கணிக்கிற விஷயம், இந்த கணிதத்துக்குள்ள நம்ம போறதே கிடையாது, வெறும் கைடன்ஸ்குள்ள மட்டும்தான் இருக்கிறோம். அப்ப நீங்க கேட்கலாம், சார் நீங்க நீங்க வந்து அற்பாயுளுக்கும் தீர்காயுசுக்கும் ஒன்னு ஆறு எட்டு காம்பினேஷன் சொல்லிட்டீங்க, ஆனா பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே தீர்காயுசோட இருக்கணும்ன்றது தானே அப்பா அம்மாவோட ஆசையா இருக்கும்.
கரெக்ட்.
ஆஹ் இப்ப எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த பிறந்த குழந்தையோட ஜாதகத்துல விஷால் சார் நீங்க சொன்ன காம்பினேஷன் இருக்கு சார், ஒன்னு ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கு, அதுவும் ஒன்னு ஆறு எட்டு கூட புதன் காம்பினேஷனும் இருக்கு, லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சுவாதி நட்சத்திரத்துல அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்காங்க சார், நீங்க சொன்ன மூணு காம்பினேஷனுமே இருக்கு. ஆனா இப்ப என் குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, இப்பதான் என் குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. அப்போ இப்ப நீங்க சொன்ன ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒரு காம்பினேஷன்ல தான் என் குழந்தை வரப்போகுது. ஒண்ணு அற்பாயுல இருக்க போகுது, இல்ல ரொம்ப அதி தீர்க்க ஆயுசாவோட இருக்க போகுது. ஆனா ஒரு அப்பாவா எனக்கு ஆசை சார், என் குழந்தை தீர்க்க ஆயுசு வாழணும்னு எனக்கு ஒரு விருப்பம், நாங்க என்ன சார் பண்றது? இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்களா?
கரெக்ட், நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வியா? அதற்கு ஆயுசு எப்பன்றதுக்கு முடிவு யார் கையில இருக்கு? இறைவன் கையில தான் இருக்கு. ஆனா ஒரு ஆயுளை வளர்ப்பது எப்படி? உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இதான் நம்ம தத்துவம். ஆரோக்கியத்தை ஒரு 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 குறைஞ்சது ஒரு எட்டு டு பதினாறு வயசு வரைக்கும் உண்ணும் உணவு, உறக்கம், பயணம், இது எல்லாத்துலயுமே அந்த குழந்தைய கொஞ்சம் இன்குபேட்டர்ல வச்சு இன்குபேட்டர்ல வச்சு பாதுகாக்கிற மாதிரி கொஞ்சம் பாதுகாத்து தான் ஆகணும். சில சில அப்பா அம்மாக்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட பாத்துப்பாங்கல்ல.
ஆமா.
எங்க போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து தனியா அனுப்ப மாட்டாங்க.
ஒரு பக்கம் டேக் கேர் இருக்கும், ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் கேர் இருக்கும்.
ஸ்பிரிச்சுவல் கேர் இருக்கும். மாடி படிக்க குழந்தைய தனியா அனுப்ப மாட்டாங்க, குழந்தைய தனியா ரூம்ல விட்டு போ போக மாட்டாங்க.
கரெக்ட்.
அந்த ஏன் ஏன்னா அந்த ஜோதிடர் சொன்ன தகவல் அவங்க காதுல போய் உட்காந்துரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைக்கு கொஞ்சம் அடிப்படை விவரம் வர வரைக்கும் அந்த குழந்தைய தனியாவே விட மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த அப்போ அதே போல இந்த மாதிரி காம்பினேஷன் ஒன்னு ஆறு எட்டு காம்பினேஷனோ, ஒன்னு எட்டு புதன் காம்பினேஷனோ, ஒன்னு எட்டு கூட புனர்பூசம் சுவாதி அவிட்டம் நட்சத்திர காம்பினேஷன் இருக்குதா, கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்தி பாக்குற மாதிரி, கண்ணுல மண்ணெண்ணெய் ஊத்தி விளக்கெண்ணெய் ஊத்தி பாக்குற மாதிரி அந்த குழந்தைய ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் குறைந்தது எட்டு டு பதினாறு வயசு வரைக்குமாவது நீங்கள் கண்காணித்து தான் ஆக வேண்டும். வேறு வழியே கிடையாதுங்க சார், இதுக்கு வேற வழியே கிடையாது.
அப்புறம் இதுக்கு சொல்லுவாங்க, இதுக்கு நீங்க வந்து இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க. நம்ம அந்த மாதிரி சொல்றோமா? இல்ல இல்லையா?
கிடையாது.
ஆனா என்னன்னா ஒன்னே ஒண்ணு, நம்மளுடைய அந்த அந்த ஆயுளுக்கு கடவுளான சனி, அந்த ஆயுளுக்கு காரகத்துவமான சனி, அந்த சனி சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது இஷ்ட தெய்வம் இருந்தால் அந்த இஷ்ட தெய்வத்திடம் இந்த குழந்தையை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பை அந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்க ஒப்படைக்கலாம்.
சூப்பர்.
என்ன மாதிரின்னு சொல்றேன். இஷ்ட தெய்வம் காவல் தெய்வமாக இருக்க வேண்டும். காவல் தெய்வத்துல எத்தனை இருக்குமா?
ஆமா.
ஓகேங்களா? முனிய முனீஸ்வரர், முனியப்ப சாமி இருக்குது, கருப்புசாமி இருக்குது, எல்லம்மா இருக்குது, எல்லப்பன் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்புறம் இவரு ராயன் இருக்கிறாங்க, இவரு ஐயனார் இருக்கிறாரு, பைரவரே காவல் தெய்வம் தான். கரெக்டுங்களா? காவல் தெய்வத்துல உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது இருக்குதோ அந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் நீங்க சரண்டர் ஆயிடணும், சரணாகதி. ரெண்டாவது, என் குழந்தையுடைய ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் நீ தான்ப்பா பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உளவியல் பாண்டிங்க அந்த காவல் தெய்வத்து கூட ஏற்படுத்திக்கோங்க. உங்க குழந்தையை குழந்தைக்கும் அந்த வழிபாட்டை சொல்லி கொடுங்க. உங்க குழந்தைக்கும் அந்த அந்த கடவுளுக்குமான ஒரு பிணைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம மைண்டுக்கும் நம்ம மைண்டுக்கும் நம்ம மனதுக்கும் அந்த கடவுளுக்குமான பிணைப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையாமா? பிணைப்பை ஏற்படுத்திக்கிட்டு என் பிள்ளைக்கு, என் பிள்ளையுடைய வருங்காலத்துக்கு, ஆயுளுக்கு நீதான் காரணம் அப்படின்றதை எடுத்து சொல்லணும். அவ்வளவுதாங்கம்மா.